நாள்தோறும் உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. நேற்று இருந்தார் இன்றைக்கு இல்லை. நேற்று வரைக்கும் நண்பர் இன்னைக்கு பகைவர், நேற்று வரைக்கும் பகைவர் இன்னைக்கு நண்பர், எப்படியோ மாறலாம். இன்றைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்த பிறகு உலக அரசியலே வேறு மாதிரி சுற்றிக்கிட்டு வருது. மிகப்பெரிய ஆச்சரியம், சைனாவும் இந்தியாவும் ராசியாக போகிற சூழ்நிலை. ஒரு நாலு சரத்துக்கு அடிப்படையில் ரெண்டும் ஒற்றுமையாக இருக்க போகிறோம்னு சொல்லி நம்முடைய பிரதமர் அங்கே போயிருக்கிறாரு அந்த ஷாங்காய் மாநாட்டுக்கு. அங்கே பரஸ்பரம் பேசியிருக்கிறாங்க. நீண்ட ஆண்டுகள் கழித்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நேரடியாக விமான போக்குவரத்து தொடங்க போகுது. இதெல்லாம் அங்கே அமெரிக்காவில் வந்த ஒரு ஆட்சியாளர் ஏதோ செய்த காரியத்தினாலே நல்லது தானே. பக்கத்து பக்கத்து நாடு, எவ்வளோ கால பகை, இத்தனை சண்டைகள். அப்போ இந்தியாவும் சைனாவும் சமாதானமாக போயிட்டா பாதி பிரச்சனை இல்லை. அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை யாரோ ஏற்படுத்தி கொடுத்தா நல்லது தானே. பக்கத்து வீட்டுக்காரன் பகை நமக்கு எதுக்கு? பக்கத்து வீட்டுக்காரன் பகையை விட தொலைவில் இருக்கும் பகை பரவாயில்லையே. அடுத்த வீட்டுக்காரனோட பகை வச்சு வாழ முடியுமா? அதனால் சீனாவும் இந்தியாவும் இப்போ கொஞ்சம் நட்புறவு நாடி வருவது ஒரு மிகுந்த வரவேற்புரிய விஷயம். உ- உலக வரலாற்றுகளையே உலக வரலாற்றையே புரட்டி போடும். நாளைக்கு அமைதி இருக்கும். அதனால் அந்த பல நல்ல காரியங்களை அந்த ட்ரம்ப் எடுத்த முடிவு உண்டாக்குமோ என்று தோன்றுகிறது.